சகோதரி, உங்க வீட்டு பெண் நான் வந்து உங்களுக்காக நிற்பேன், உங்களுக்காக நான் அங்க இருப்பேன். நீங்க வாங்க, உங்களை எல்லாரையும் அன்பா உபசரிச்சு வரவேற்று உங்களுக்கு உணவளிச்சு உங்க அத்தனை பேரையும் பாதுகாப்பா திருப்பி நம்ம ஊருக்கு அனுப்ப வேண்டிய முழு பொறுப்பையும் நாங்க ஏத்துக்கிறோம், எங்க மாவட்ட செயலாளர் ஏத்துக்கிறோம். அதனால பயப்படாதீங்க. சென்னை ரொம்ப தூரம் இருக்கே, எப்படி போகணும்னு நினைக்காதீங்க. பஸ் வைப்போம், வாங்க, தலைவரை வந்து நீங்க பாருங்க. அப்பதான் அந்த அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பேர் தெரியுங்களா வேண்டுதல் வைக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா நீங்க பார்க்காததுனால அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வேலை கிடைக்காதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, அதே மாதிரி மருத்துவம் உடல்நிலை சரியில்லாதவங்க எப்படி கோயிலுக்கு போய் வேண்டுதல் வைப்பாங்களோ அது போல தினந்தோறும் வந்து கேப்டனுக்கு அங்க வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த நன்றி கடனை செலுத்துவதற்காக கேப்டன் கோயிலுக்கு வந்து மொட்டை போடுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் நான் பாக்குறேன். அங்க வந்து காது குத்துறாங்க. குழந்தை இல்லாம பிறந்தவங்க குழந்தைங்களுக்கு அங்க பேர் வைக்கிறாங்க. குழந்தை உண்டானவங்களுக்கு அங்க வளைகாப்பு பண்றாங்க. இது எந்த சமாதியிலாவது நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த சமாதியிலாவது நடக்குமா? ஆனா நடக்குது. எங்க? கேப்டன் என்ற தெய்வத்தினுடைய ஆலயத்தில் நடக்குது. அதனாலதான் அது கேப்டன் ஆலயம். பச்சை குழந்தைங்க பிறந்த பச்சை மண்ணு அவங்களை கொண்டு வந்து கேப்டன் மேல அவர் மேல வைக்கிறாங்க. 10 நிமிஷம் கேப்டன் வச்சுட்டு கும்பிடுறாங்க. எல்லாரும் நல்லாதான் இருக்காங்க. ஏன்னா அவர் மனசு வெள்ளந்தி, எந்த ஒரு சூதுவாதம் தெரியாதவர். அவர் இருந்தாலும் தெய்வம் தான், மறைந்தும் தெய்வமாக நம்ம கிட்ட இருக்கார். அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாரும் கட்டாயம் கேப்டன் கோவிலுக்கு வரணும். நீங்களும் கேப்டனை வந்து பார்த்த அந்த வரலாறு உங்களுக்கும் கிடைக்கணும், அந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் இந்த நேரத்துல உங்க எல்லாரையும் பார்க்கிறேன். எல்லா கோயிலையும் சித்தர்கள் இருக்காங்க. ஆனா வாழ்ந்து மறைந்த ஒரு சித்தராகவே இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் கேப்டனை வந்து கும்பிடுறாங்கன்னா இது வார்த்தை மிக இல்லை. ஏதோ நான் சொல்றது அதிகம் நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. நான் சொல்வது உண்மை. இதை என் கணவர்ன்றதுனால நான் வசதி பேசுறேன்னு நினைக்கிறேன். இதான் நடந்துகிட்டு இருக்காங்க. தினந்தோறும் 3000 இருந்து 4000 பேர் கோயிலுக்கு வராங்க. அத்தனை பேருக்கு சாப்பாடு, வருகின்ற எல்லாருக்கும் உதவிகள், கல்வி உதவி, மருத்துவ உதவி, ஹேண்டிகேப்ஸ்க்கு உதவி, கண்ணு தெரியாதவங்க, பேச முடியாதவங்க, எல்லாருக்கும் எல்லா உதவியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். படிக்க முடியல ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. கேப்டன் இருந்தப்பதான் இல்லை, அவர் இருந்தாலும் அவர் எப்படி எங்களை வழி நடத்த சொல்லிட்டு போயிருக்காரோ அந்த வழியில இன்றளவும் கேப்டன் கோயில இதெல்லாமே நடக்குது. அந்த பலனை நீங்களும் அனுபவிக்கணும்னா அதை நீங்களும் வந்து பார்க்கணும்னு சொல்லி தான் நான் இந்த நேரத்துல உங்க பொண்ணா இதை நான் கேட்டுக்கிறேன்றதை மனசுல வச்சுக்கோங்க. அதனால இப்ப தமிழ்நாடு முழுக்க 2026 தேர்தல் சொல்லுங்க. ஆமா, இருக்கிற எல்லா சினிமா பேரும் சொல்லிட்டாரு கேப்டன், நடிச்ச எல்லா சினிமா பேரும் சொல்லிட்டீங்க. கண்டிப்பா நிறைய படம், 150 படம் சொல்பாரு நடிச்சிருக்காரு கேப்டனு. நம்ம படம் பேர் சொல்லணும்னா லேட் ஆயிடும். 10 வயசுல இருந்து ரசிகர் நீங்க, சந்தோஷம். அதான் சொல்றேன், எல்லாருமே அப்படிதான் நான் சொல்றேன்ல, எல்லாம் உலகம் ஃபுல்லா இன்னைக்கு அப்படிதான் இருக்காங்க. அதான் உண்மைங்க. இன்னைக்கு நான் பிளைட்ல வரேன், என் கூட யார் தெரியுமா டிராவல் பண்ணாங்க? எல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து வந்த நம்ம ஊர் மக்கள், பரமக்குடிக்காரங்க எல்லாம் ஒரு 20 பேர். சந்தோஷம். வாங்க குரு பூஜைக்கு வாங்க, நான் இருப்பேன். சரியா? எல்லாரும் அழுகுறாங்க என்ன பார்த்து. தலைவர் பாவம் இறந்த அப்புறம் ஒரு வாரம் வேலைக்கும் போல, சாப்பிடல, அப்படியே அவரையே நினைச்சிருந்தோம்னு சிங்கப்பூர்ல இருக்கிற எல்லாம் என்கிட்ட சொல்லும் போது என்னால அழுகாம இருக்கவே முடியல. அதான் உண்மை. அங்கதானா? ஓ, எங்க கூட கடமலை குண்டுலையா? சந்தோஷம். எப்ப கேப்டன் அவருக்கு பாண்டியன் பேர் வச்சாரோ தெரியல, அவர் படம் பூரா பாண்டியாவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாமே மதுரை சார்ந்த படமாவே இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் படம் பார்த்துட்டேன், உண்மையா சொல்றேன், உங்க எல்லாருக்கும் கொம்பு சீவி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா டிப்பிக்கல் நம்ம மதுரை பாஷையில, மதுரை லாங்குவேஜ்ல ஒரு கிராமியமான ஒரு படமாக எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும்னு நான் இந்த நேரத்துல சொல்றேன். ஆமா, நீங்க எல்லாரும் பாக்குறப்ப அது அண்ணி சொன்னது கரெக்ட் அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால உங்க எல்லாரையும் நான் பார்த்ததுல மகிழ்ச்சி. 2026 தேர்தல் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன், தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்குதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும்.
வெற்றி கூட்டணி, வெற்றி கூட்டணி.
உறுதியா நான் சொல்றேன், இந்த முறை மிக பிரம்மாண்ட வெற்றியை தேமுதிக கூட்டணி அமைக்கின்ற நம்ம கூட்டணி ஜெயிக்கும். எல்லா வெற்றி வேட்பாளர்களோடு மீண்டும் உங்க எல்லாரையும் வந்து நான் சந்திப்பேன். அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேப்டன் குரு பூஜை, அதே மாதிரி ஜனவரி 9 கடலூர்ல நடக்கின்ற மாநாடு, நீங்க எல்லாரும் வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாரும் வருவீங்க இல்லையா? கடலூர் மாநாடு 9ஆம் தேதி எல்லாரும் நீங்க வரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே மிக சிறந்த மாநாடுகள் தேமுதிக நடத்திய மாநாடு தான். யூடியூப்ல பாத்தீங்களா?